ஒன்றிய அரசின் பொதுத்துறை நிறுவனத்திற்கு எதிராக ஒரே நேரத்தில் 500க்கும் மேற்பட்ட பதிவு தபால்களை அனுப்பிய விவசாயிகள் விரிவாக்க பணியை தொடங்கியும் இதுவரை மறுவாழ்வு மீள் குடியமர்வு தொகையை வழங்கவில்லை என விவசாயிகள் வேதனை. நாகப்பட்டினம் மாவட்டம் பனங்குடி கிராமத்தில் ஒன்றிய அரசின் பொதுத்துறை நிறுவனமான CBCL நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தின் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை விரிவாக்கத்திற்காக ஒன்றிய அரசு 31,500 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியது. 570 விவசாயிகளிடம் 620 ஏக்கர் நிலங்கள் விரிவாக்கத்திற்காக கையகப்படுத்தப்பட்டு விரிவாக்க பணிகள் நடந்து வருகிறது. கையகப்படுத்தப்பட்ட நிலங்களுக்கு இழப்பீடு வழங்கினாலும் நில உரிமையாளர்கள், சாகுபடிதாரர்கள், விவசாய கூலிகளுக்கு மறுவாழ்வு மீள் குடியமர்வு இழப்பீட்டுத் தொகையை வழங்கப்படும் என அந்நிறுவனம் அறிவித்தது. மாவட்ட நிர்வாகம் சார்பாக சென்னை நில நிர்வாக ஆணையருக்கு கோப்புகள் அனுப்பப்பட்டுள்ள நிலையில் சென்னை அலுவலகத்திற்கு பதிவு தபால் அனுப்பி பாதிக்கப்பட்ட விவசாயிகள் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். நரிமணம் கிராமத்தில் ஒன்று கூடிய விவசாயிகள், பெண்கள் பேரணியாக தபால் நிலையம் வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு விவசாயிகளும் பதிவு தபால் மூலம் விரைந்து மறுவாழ்வு மீள்குடியமர்வு தொகை வழங்க வலியுறுத்தி பதிவு தபால்களை அனுப்பினர். நிலங்களை பிடுங்கிக் கொண்டு வாழ்வாதாரம் இல்லாமல் தவிப்பதாக வேதனை தெரிவித்துள்ள விவசாயிகள் வேறு தொழில் இல்லாமல் நாகூர் தர்காவில் யாசகம் கேட்க செல்வதாகவும் சுய உதவிக்குழு கடன் கட்டுவதற்கு முடியாமல் உயிரிழப்புகள் ஏற்படுவதாகவும் வேதனை தெரிவித்தனர்.
கொடுங்க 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 கொடுங்க.
இங்க மூஞ்ச காட்டுங்க.
இங்க பாருங்க.
இந்த பக்கம் பார்த்துட்டு கொடுங்க.
டியூப் லைட்டை போட்டு விடுங்கம்மா, நல்லா வெளிச்சமாக இருக்கும். பாப்பா பாப்பா படிச்சு ஓகே. ஃபேன் போடணும்.
என்ன நீங்கள் எடுங்க, என்ன நீங்கள்
அம்மா.